கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே படகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பர்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழுவர கூடி இருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய். ஆ ஆ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இப்பொழுது நாம் அனைவரும் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் கூடார வெல்லும் சீர் கோவிந்தா என்கிற பாசுரம். இப்பாசுரத்தாலே ஆண்டாள் முக்தபோகம் என்னும்படியான ஒரு முக்தனானவன் எப்படி அந்த எம்பெருமானிடத்திலே அனுபவிக்கிறான் என்று காட்டுகிறார். கீழ்ப்பாசுரத்திலே அவனுக்கு தக்கவாறான செல்வம் வேண்டும் என்று காட்டினாள். அதைத்தான் எவர்கள் காட்டின விஷயம் என்னவென்னால், போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, சால பெரும்பறை பல்லாண்டிசைப்பார், கோல விளக்கு கொடி விதானம். ஆக இது எப்படி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அவனுக்காகவே இருக்கக்கூடியவை. சாலோக்கிய சாரூப்பிய சாமீப்பிய சாயுஜ்யா என்று சாலோக்கிய அவனுடைய லோகம், சாமீப்பிய அவன் அருகே இருப்பது, சாயுஜ்ய சாரூப்பிய அவனுடைய ரூபத்தை கொண்டிருப்பது, சாமீப்பிய சாயுஜ்ய அவனுடைய ஆனந்தத்தை பெறுவது, இப்படியாக மோட்சம் அமைந்திருக்கிறது. அதை சொன்னார்கள் பரமசாமியாபத்தி என்ன. அவனுக்கு சமமானதொரு ஆனந்தம் ஏற்பட வேண்டும். அந்த ஆனந்தம் எவ்வாறாக இருக்கும் என்பதை, ஒரு முக்தனுடைய ஆனந்தம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பாசுரத்திலே கூடாரவெல்லும் சீர் கோவிந்தாவிலே காட்டுகிறார்கள். கூடமாட்டேன் என்பவர்களை வெல்லக்கூடியவன். அப்போ அவனை எதிரம்பு கோர்த்திருக்கக்கூடிய ராவணாதிகள் முதல் முதலானோரை வெல்லக்கூடியவன். ஆனால் கூடுவேன் என்றிருப்பவர்களுக்கு தோர்த்து நிற்பவன். ஸ்ரீராமாயணத்திலே ஒருத்தர் வில்ல பிடிச்சிருந்து வணங்கியிருந்தா பெருமான் அவரை கை கொண்டிருப்பான். இன்னொருத்தன் வில்ல விட்டுட்டு வணங்கியிருந்தா அவனையும் பெருமான் கை கொண்டிருப்பான். பரசுராமர் வில்ல கீழே போடாம, வில்ல ராமனிடத்துல கொடுக்காமல் தானே அந்த வில்லை பிடித்து கொண்டு அவர் ராமனை வணங்கியிருந்தாரேயானால் ராமபிரான் அவரை ஏற்றுக்கொண்டிருப்பான். அவருடைய வைஷ்ணவ தேஜஸ் ராமனிடத்திலே போயிருக்காது, அவர் அவதார புருஷராகவே இருந்திருப்பார். அதே போலவே ராவணன் ராமபிரானிடத்திலே வில்ல கீழே புகட்ட விட்டு கீழே போட்டு வணங்கி இருந்தானேயானால் அடுத்தது அந்த ராவணனும் பிழைத்திருப்பான். ஆனால் இவரோ வில்ல பிடிச்சுண்டு வணங்கவில்லை, வில்லை விட்டார். அவனோ வில்ல விடாம வில்ல பிடிச்சிருந்தார் ராவணன். ஆக இருவருக்கும் தாழ்ச்சி ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்போ அவ ரெண்டு பேரும் விடாம பிடிச்சுன்றது என்ன தெரியுமா? அகங்காரம். அந்த அகங்காரத்தை பிடிச்சுண்டு பெருமானிடத்திலே எதிரம்பு கோர்த்ததுனாலே இருவருக்கும் தாழ்ச்சி. ஆக கூடமாட்டேன் என்றிருப்பவர்களை வெல்லக்கூடியவன், கூடுவேன் என்றிருப்பவர்களுக்கு தோர்த்து நிற்பவன் ஒரு அர்த்தம். இன்னொன்னு, கூடுவேன் என்பவரையும் வெல்லுபவன், கூடமாட்டேன் என்பவரையும் வெல்லுபவன். கூடமாட்டேன் என்பவர்கள் என்பவர்கள் அவனுடைய வீரத்துக்கு இலக்காகி தோற்று நிற்கிறார்கள். கூடுவேன் என்பவர்கள் அவனுடைய சீலம், அவனுடைய சௌலபியம், இந்த குணங்களுக்கு இலக்காகி தோற்று நிற்கிறார்கள் என்று காட்டப்படுகிறது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன்னை பாடி உன்னுடைய மேன்மையை பாடி, உன் தன்னை பாடி உன்னுடைய சௌலபியத்தை பாடி, பாடி பரகொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசு. இங்கே நாடு புகழும் பரிசுன்னா எது நாடு புகழும் பரிசு? திருவடிக்கு பெருமானும் பிராட்டியும் சேர்ந்து ராமராவண யுத்த முடிந்த பிற்பாடு பட்டாபிஷேக கட்டத்திலே அவர்கள் அளி அளித்த மாலை இருக்கிறது பாருங்கள், அது நாடு புகழும் பரிசு. இப்படியாக பல நாடு புகழும் பரிசுகள் காணப்படுகின்றன. அதைவிட மேலான நாடு புகழும் பரிசு எது அப்படின்னால் மணவாள மாமுனிகளுக்கு திருவரங்கத்தெம்பெருமான் பெரிய பெருமாள் அவர் சேஷபதியங்கத்தையே பரிசாக அளித்தாரே, அவருக்கு ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் என்கிற தனியனை அளித்தாரே, அது நாடு புகழும் பரிசு என்று காட்டப்படுகிறது. நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள் வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்கனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அடன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்க வழிவார கூடியிருந்து குளிர்ந்து என்று காட்டுகிறார்கள். இந்த இடத்துல சூடகம், தோள்வளை, தோள் தோடு, செவிப்பு இதெல்லாம் அணிய வேணும், பாடகம் இதெல்லாம் அணிய வேணும், பால் சோறு உண்ண வேண்டும் என்று சொன்னார்கள். வையத்து வாழ்வீர்கள் பாசுரத்துல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், ஆபரணங்கள் அலங்காரங்கள் வேண்டாம், நெய்யும் பாலும் வேண்டாம் என்றவர்கள் இங்கு பால் சோறு வேண்டும் என்கிறார்கள். இங்கு சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பு, பாடகம் முதலான ஆபரணங்கள் வேண்டும் என்கிறார்களே, அப்படின்னால் அவனை பிரிந்த பிரிவாலே அதெல்லாம் வேணாம் என்னார்கள். இப்பொழுது அவனை சேரும்படியான சமயத்திலே அவனுடைய ஒரு ஆனந்தத்துக்காக இவன் அலங்கரித்துக் கொள்வதும் பகவானுடைய ஆனந்தத்துக்காக. நம்ம எல்லாம் கோவிலுக்கு போறோம், எப்படி போகணும்னால் நம்மை அலங்கரித்து கொண்டு போக வேண்டும். எதற்காகன்னா அவன் பரமபுருஷன், அவனுடைய பரிகரங்களாக இருக்கக்கூடிய நாம் அவனுக்கு தக்கவாறு நம்மை அலங்கரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவனாலே புஜிக்கப்பட போகிறார்கள். அந்த எம்பெருமானுக்காக தங்களை அலங்கரித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பு, பாடகம் என்கனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனீ பீது முழங்க வழிவார. இதெல்லாம் பண்ணா இதெல்லாம் எப்படி இருக்கணும்னால் பகவானிடத்திலே ஒரு அனுபவத்தை கொள்ளுகிறவர்கள் கூடியிருந்து குளிர்ந்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமைன்ற மாதிரி இங்கே பகவானுடைய அடியவர்களோடு கூடியிருந்து குளிர வேண்டும் என்று காட்டுகிற பாசுரம் கூடாரவெல்லும் சீர் பாசுரம். அடுத்த பாசுரத்தாலே அந்த பகவானே அடையத்தகுந்த வழியாக இருக்கிறான் என்கிற வைபவத்தை காட்டுகிறாள். அதை கறவைகள் பின் சென்று பாசுரத்திலே அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.